பொதுமக்களுக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தி. இந்தியாவிலேயே முதன்முறையாக கனரா வங்கி குறைந்தபட்ச இருப்பு தொகை பிடிக்க வேண்டாம் என்று சாதாரண பொதுமக்களின் நிதி நிலைமையை மனதில் கொண்டு குறைந்தபட்ச இருப்பு தொகை இனிமேல் பிடிக்கப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். எந்த விதமான கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை தேவைப்படும், நேரத்தை முன்பு ஒரு காலத்தில் தேவைப்பட்டது என்று பார்க்கும் பொழுது நகர்ப்புற கிளைகள், கிராமப்புற கிளைகள், செமி அர்பன் என்று வழங்கப்படும் நடுத்தர கிளைகள், இதில் minimum குறைந்தபட்ச இருப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு குறைந்தபட்ச இருப்பு தொகையை அக்கௌண்டில் தனது கணக்கில் வைக்காதவருடைய பணம் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அதற்குரிய கட்டணமாக, ஃபைன் என்று சொல்லப்படக்கூடிய கட்டணமாக ஒரு தொகையை வசூலித்து வசூலித்து அந்த தொகை அவர்களுடைய கணக்கில் சேமிப்புக்காக பிற்கால தேவைக்காக வைத்திருந்த பணம் ஒரு இரண்டு மூன்று வருடங்களோ ஐந்து வருடங்களோ ஆப்ரேஷனே இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை minimumbalance பிடித்து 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 அவருடைய தொகை முற்றிலும் பூஜ்ஜியமாகி போகு போகும் நிலைமையெல்லாம் இருந்தது. ஆனால் இப்பொழுது முதன்முறையாக இந்தியாவிலேயே அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளும் முதன்முறையாக கனரா வங்கியானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இனி முதற்கொண்டு குறைந்தபட்ச இருப்பு தொகை வைக்காதவர்களுக்காக எந்த விதமான கட்டணமும், அதாவது ஃபைன் கட்டணம் வசூலிக்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார்கள். மேலும் பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வர வாய்ப்பு உள்ளது. அதாவது குறைந்தபட்ச இருப்பு தொகை பிடித்ததினாலோ அல்லது வேறு சில காரணங்களாலோ அக்கௌண்டில் சேமிப்பு கணக்கில் தொகையை பிடித்து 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 மைனஸில் செல்லக்கூடிய ஒரு நிலைமை உள்ளது. அவ்வாறு உள்ள அக்கௌண்ட்டுகளுக்கு நாம் என்ன செய்வது என்ற ஒரு கேள்வி எழக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. அவர்கள் உடனடியாக தங்களது வங்கி கிளைக்கு சென்று மைனஸில் உள்ள அக்கௌண்ட்டை, அது எந்த தொகை மைனஸில் உள்ளதோ அதை செலுத்திவிட்டு அக்கௌண்ட்டை ஒரு ப்ளஸ்ஸிற்கு கொண்டு வந்து வைத்துவிட்டால் போதும். அது எந்த தொகையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பத்து ரூபாய், நூறு ரூபாய், எந்த தொகையாக இருந்தாலும். காரணம், இனிமேல் குறைந்தபட்ச இருப்பு தொகை காரணமாக பிடித்தமில்லை என்று சொல்லியுள்ளார்கள். ஆகவே மைனஸில் உள்ள அக்கௌண்ட்டை மட்டும் ப்ளஸுக்கு கொண்டு வந்து வைத்துவிட்டால் அவருடைய அக்கௌண்ட்டை சிறப்பாக நடத்தி மேன்மேலும் அவருடைய சேமிப்பு கணக்கை தொடங்க முடியும். இந்த குறைந்தபட்ச இருப்பு தொகை என்பது முதன் முதலாக இந்தியாவில் கனரா வங்கியில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது அதாவது சேமிப்பு கணக்கிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அம்மையம்பாள் சுப்பாராவ் பை, இவர் கர்நாடகா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருடம், அதாவது நூற்றி பத்தொம்போது வருடங்களுக்கு முன்பு கனரா வங்கியை ஸ்தாபித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் மத்திய அரசாங்கம் சுமார் பதினாலு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளை உருவாக்கியது. அதில் கனரா வங்கியும் ஒன்று. கனரா வங்கியில் இப்பொழுது தொள்ளாயிரத்தி எண்ணூறு கிளைகள், அதாவது நைன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிளைகளுக்கு மேலாக வங்கி கிளைகள் உள்ளன. ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏடிஎம்கள் உள்ளன. லண்டன், துபாய் போன்ற வெளிநாட்டு கிளைகளும் உள்ளன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு கனரா வங்கி. கனரா வங்கி தொடங்குவதற்கு முன்பே அதனுடைய ஸ்தாபகர் அம்மையம்பாள் சுப்பாராவ் பை என்பவர் பெண் குழந்தைகளுடைய படிப்பிற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவினார். இன்றைக்கும் கல்வி கடனில் சிறந்து விளங்கக்கூடிய கனரா வங்கி அதனுடைய மத்திய அரசாங்கத்தின் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நோடல் வங்கியாகவும் உள்ளது. ஆகவே குறைந்தபட்ச இருப்பு தொகையை கனரா வங்கி முதன் முதலில் அதற்கான எந்த ஒரு பிடித்தமும் இல்லை என்று சொல்லியுள்ளது பொதுமக்களிடையே ஒரு பாராட்டத்தக்க ஒரு அம்சமாக விளங்குகிறது. மேலும் கனரா வங்கி அறிமுகப்படுத்தியுள்ள மற்றொரு சிறப்பு அம்சம், சேமிப்பு கணக்கில் கனரா வங்கி கனரா ஏஞ்சல் என்கிற ஒரு சேமிப்பு கணக்கை தொடங்கியுள்ளது. இதனுடைய சிறப்பம்சம் என்னவென்றால் பெண்களுக்கான ஒரு சேமிப்பு கணக்காகும். இதில் இரண்டு மூ மூன்று திட்டங்கள் உள்ளன. அதாவது அந்த மூன்று திட்டங்களில் அவர்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய சேமிப்பை சேமிப்பின் அடிப்படையில் க இன்சூரன்ஸ் கவரேஜ் பிரீமியம் எதுவும் தனியாக குறிப்பாக செலுத்தாமல் ஒருவித காப்பீட்டு திட்டத்துடன், அதாவது குறிப்பாக கேன்சர் கேர், யாரெல்லாம் மகளிருக்கு ஒரு கேன்சரால் அவதிப்படுகிறார்களோ அதற்காக இன்பில்ட் ஒரு ஸ்கீமை கொண்ட ஒரு கனரா ஏஞ்சல் என்கிற ஒரு திட்டம் உள்ளது. அதில் மேலும் பல்வேறு சலுகைகள் உள்ளன. லாக்கர் ரெண்டில் உள்ள சலுகைகள், வெளியூரில் உள்ள என்இஎஃப்டி போன்றவற்றில் உள்ள செலவு, வரவு செலவில் உள்ள சலுகைகள், பல்வேறு சலுகைகள் உள்ளன. இதை அறிமுகப்படுத்திய பிறகு பல்வேறு இடங்களிலிருந்து குறிப்பாக மகளிர்கள் இந்த கனரா ஏஞ்சல் மக்களிடையே பெருவாரியான ஒரு வரவேற்பை பெற்று மிக பெரும்பாலான பெண்கள், கல்லூரி மாணவிகள், விரிவுரையாளர்கள், கூலி வேலை செய்பவர்கள், பெண்கள் நிறைய இந்த கனரா ஏஞ்சல் என்கிற சேமிப்பு கணக்கை தொடங்கி பயன்பெற்று வருகிறார்கள்.